அருள்மிகு ஸ்ரீசக்கர காளிகாதேவி ஆலயத்திலிருந்து சக்தி உபாசகி லக்ஷயாதேவி பேசிட்டு இருக்கேன். இந்த அருள்மிகு ஸ்ரீசக்கர காளிகாதேவி ஆலயம் எப்படி உருவாச்சுன்னா, எனக்கு பதிமூணு வயசுல அம்பாள் வந்து கனவுலையும் முடியிலையும் வந்து காட்சி கொடுத்தாங்க. அதுல இருந்து இப்போ வரையும் இருபத்தி மூணு வருஷமா இந்த பூஜைகள்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமா பண்ணது இந்த மாசி திருவிழா. இது இருபத்தி மூணாவது வருஷம் இந்த பூஜையை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அம்பாள் எப்படி இங்க உருவாகினான்னா, முதல்ல குழந்தையா தான் இந்த இடத்துல உருவாகினா, கொட்டால இருந்தாங்க. அதுக்கப்புறம் சிமெண்ட் ஓடு போட்டு பண்ணி வச்சிருந்தோம். இப்போ அம்பாளுடைய அருளால வந்து ஒரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் அம்பாளுக்கு வந்து கோபுரம் கட்டி ஆலயம் கட்டி முறையா அவளுக்கான பூஜைகள்லாம் நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். வருஷாந்திரம் நடைபெறக்கூடிய இந்த பூஜைகள்லாம் பார்த்தீங்கன்னா, இதுல முக்கியமா நடக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த மாசி திருவிழா தான். நம்ம அம்பாளுடைய முழுமையான பேர் தசமகா வித்யா அப்படிங்கிறது தான் அவளுடைய முழுமையான பேரு. நம்ம வணங்குறது வந்து காளி அப்படிங்கிறதால வணங்குறது. இவளுக்கு இந்த மயான கொள்ளை வந்து ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்கோம். பண்ணக்கூடிய இந்த சிறப்பான பூஜையில வந்து இப்போ மூணு நாள் திருவிழா நடந்துட்டு இருக்கு. முதல் நாள் அம்பாளுக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடத்த எப்படி நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பண்ணுவோமோ அந்த மாதிரி அந்த காலில் தொடங்கி கணபதி ஹோமத்துல தொடங்கி அம்பாளுக்கு பால் குடம் நிகழ்வு முடிஞ்சு இப்போ இந்த மகா சிவராத்திரி பூஜை, மகா சிவராத்திரி பூஜை பண்றக்கூடிய ஐதீகத்துல வந்து இப்போ சாயங்காலமா ஒரு ஆறு மணிக்கு மேல வந்து சிவனுக்கு அம்பாலே வந்து பூஜை செய்து இந்த கபால பூஜையை செய்து அந்த கபாலத்தை அம்பாள் வாங்கி நாளைக்கு காலமுறை அம்பாள் வந்து இந்த கொல்லை விடுற விசேஷமா பூஜை நடக்க இருக்கு. இதுல எல்லாருமே வந்து கலந்துக்கணும். நம்ம கோவில்ல என்ன ரொம்ப முக்கியமான விசேஷம் அப்படின்னா திருமண தடை அது நீங்குது. அம்பாளுடைய அருளால பதிமூணு வயசுல சும்மா விளையாட்டு தினமா அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சோம். இன்னைக்கு இருபத்தி மூணு வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கோம். இந்த அம்பாளால சீரடைஞ்சு சிறப்படைஞ்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆஹ் இனி வரக்கூடிய பக்தர்களுக்கும் கண்டிப்பா ஸ்ரீசக்கர காளிகாதேவி அருளால எல்லா வித கஷ்டங்களும் தீர்ந்து எல்லா நன்மைகளும் நடக்கணும்னு தினமும் அம்பால நாங்க பூஜைக்க பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து இனி வரக்கூடிய பூஜைகள்ல வரக்கூடியது ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து குழந்தை பாக்கியம், அதாவது மருத்துவத்திலேயே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஒரு ரெண்டு மூணு பேருக்கு மேல அம்பாளுடைய நிகழ்வால இந்த மாசி மாதத்துல வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த மயான கொள்ள பூஜை முடிஞ்சு அடுத்தது வந்து வளகாப்பு நடக்கும். இங்க ரொம்ப விசேஷமா நடக்கக்கூடியது. இந்த வளகாப்புல எத்தனை பேர் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு வளகாப்பு பண்ணி அந்த அம்பாளுக்கு பூட்டப்பட்ட வளையலோ அவளுக்கு சாத்தப்பட்ட பொருளோ அவங்க வந்து எடுத்து உபயோகப்படுத்தும் போது மறு வருஷம் வந்து குழந்தையோட தான் இதுவரையும் இந்த ஆலயத்துல வந்திருக்காங்க. இதை வந்து சாட்சியாக நாளைக்கு சில பேர் வந்து பேட்டி கொடுப்பாங்க. இந்த கோவில்ல வந்து நடந்திருக்கிறத வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இதுக்கப்புறம் இன்னும் நடக்கக்கூடிய பூஜைகள் எல்லாம் சீரும் சிறப்புமா நடக்கணும். அம்பாளுடைய அருள் வந்து இந்த இருக்கிற எல்லா மக்களுக்கும், அவளை நாடி வர எல்லா உடைய பக்தர்களுக்கும் கிடைக்கணும்னு ஸ்ரீ சக்கர காளிகாதேவியை நான் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த அம்பாள் வந்து ரொம்ப கஷ்டம் சங்கடங்கள்லாம் உருவாகி நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி விளையாட்டா வந்தவ இன்னைக்கு விஸ்வரூப தரிசனத்துல வந்து இந்த இடத்துல ஒரு ஆலயம் அமைச்சு கோவில் கோவில்ல இருந்து அருளாட்சி செய்துட்டு இருக்காங்க. இந்த ஆலயம் இன்னும் சீரும் சிறப்பமா வரணும். அம்பாளுடைய அருள் வந்து இன்னும் அவளை தேடி வர எல்லா பக்தர்களுக்கும் வந்து அவருடைய அருளும் பொருளும் கிடைக்கணும்னு நான் ஸ்ரீ சக்கர காளிகாதேவியை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் சக்தி.